வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். நிதி சிக்கலால் மாநில வளர்ச்சிக்கு தடை. நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி கவலை. காமராஜர் குறித்து இழிவாக பேசிய திருச்சி சிவாவிற்கு கண்டனம். இளைஞர் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்ற தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நைனார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயங்களில் 42ஆம் ஆண்டு சடல் உற்சவத்தை முன்னிட்டு 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி நைனார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயங்களின் 42வது ஆண்டு செடல் உற்சவம் கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் மயில் வாகனம், சிம்ம வாகனம், சூரிய பிரபை உள்ளிட்ட மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வாகனங்களில் எழுந்தருளி அம்மன் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர்பவனியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் நாகமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகன், வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை 5ஆம் நாள் உபயதாரர்களான கௌரவ தலைவர் சந்திரசேகரன், தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் வைத்தி என்கிற ராஜேந்திரன், செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் ரத்ன பாரதி, துணை செயலாளர் சித்தாந்தன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முருகன், பாபு, மேகநாதன், காமராஜ், விவேக் உள்ளிட்ட 5ஆம் நாள் உபயதாரர்கள், ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
காமராஜர் குறித்து இழிவாக பேசிய திமுக எம்பி திருச்சி சிவாவை கண்டித்து புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காமராஜர் குறித்து திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா இழிவாக பேசியதாக சர்ச்சை எழுந்த நிலையில் புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் திருச்சி சிவாவை கண்டித்து காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பிய இளைஞர் காங்கிரசார் அவரது உருவப்படத்தை கிழித்தும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நிதி சிக்கலால் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு தடை ஏற்படுவதாக நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி கவலை தெரிவித்துள்ளார்.
மத்திய நிதி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் அரவிந்த் விர்மானி அரசுமுறை பயணமாக புதுச்சேரி வந்தார். முன்னதாக புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி குறித்த துறைவாரியான ஆலோசனை கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் IAS மற்றும் PCS அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாநில வளர்ச்சிக்கான இலக்குகள் எட்டப்பட்டுள்ளதா, வளர்ச்சி விகிதம், சமநிலை, கண்காணிப்பு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் புதுச்சேரி சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமியை நிதி ஆயோக் உறுப்பினர் அரவிந்த் விர்மானி சந்தித்து பேசினார். அப்போது புதுச்சேரியில் நிலவி வரும் நிதி சிக்கல்களால் மாநில வளர்ச்சிக்கு தடை மற்றும் நிர்வாகத்தை நடத்துவதில் எழும் பிரச்சினைகளை முதலமைச்சர் ரங்கசாமி கவலையுடன் நிதி ஆயோக் உறுப்பினரிடம் தெரிவித்தார். புதுச்சேரி நிதி கமிஷன் வரம்புக்குள் சேர்க்கப்படாததால் உரிய நிதி பகிர்வு கிடைக்கவில்லை. இதனால் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தடை ஏற்படுகிறது. மத்திய அரசின் மானியம் ஒவ்வொரு ஆண்டும் 10% உயர்த்தி தரப்படவில்லை. மொத்த பட்ஜெட்டில் 22% மட்டுமே மானியமாக கிடைக்கிறது. புதுச்சேரி அனைத்து நிலைகளில் தன்னிறைவு அடைய வேண்டுமானால் புதுச்சேரியை நிதி கமிஷனில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். பழைய முறையை பின்பற்றி மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு 100% நிதி பகிர்வை வழங்க வேண்டும். சுற்றுலா திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை சிலுக்காரிப்பாளையம் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், கல்வி உபகரணங்களை புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் வழங்கினார்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், PCC Natarajan, Jayapal, Sundaramoorthy, Karthikeyan, Amirtharaj, மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசாமி, சேகர், ரவி, தட்சிணாமூர்த்தி, பன்னீர்செல்வம், குப்புசாமி, லோகநாதன், வெங்கடேசன், திலோத், கணேசன், பிரகாஷ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வில்லியனூரில் 28 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான தவணை தொகைக்கான ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் தொகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக தவணை தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத் தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் KVR Ezhumalai, Akbar, கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, மூர்த்தி, காசிநாதன், முருகன், சரவணன், முருகேசன், வரதராஜன், சராபுதீன், சுரேஷ், கமால் பாஷா, ராமஜெயம், ராஜேந்திரன், கோவிந்தராஜ், நடராஜன், முருகன், அசார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அவங்க தான்.
நைனார் மண்டபம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 42ஆம் ஆண்டு செடல் திருவிழாவையொட்டி அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 42வது ஆண்டு செடல் திருவிழாவின் நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபம் அன்னதான விழா குழுவினர் பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதனை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சமூக சேவகர் சத்யராஜ் தொடங்கி வைத்தார். அருகில் அன்னதான விழா குழுவினர் உடனிருந்தனர் மற்றும் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2025-2026 கல்வியாண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா 2 அமர்வுகளாக காலை மற்றும் பிற்பகல் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுகுமார் பட்டய கணக்காளர், மது அன்கோ முன்னாள் நிதி கட்டுப்பாட்டாளர் பெங்களூர், ஷெல் MRPL விமான போக்குவரத்து மற்றும் எரிபொருள் சேவைகள் மற்றும் புதுவை பல்கலைக்கழகத்தின் உயிர் அறிவியல் புலத்தின் டீன் மற்றும் பேராசிரியர் டாக்டர் ஜோசப் செல்வின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமை தாங்கினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முத்துலட்சுமி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றுகையில் நேர மேலாண்மை குறித்தும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேறிய சாதனையாளர்கள் குறித்தும் மெட்டாஸ்கில் மற்றும் ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோராக விரும்பும் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பொருளாதார உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதலை பற்றியும் விளக்கமாக கூறி சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் தனது உரையில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தில் செயல்படும் அனைத்து கல்லூரிகளின் சாதனைகள் மற்றும் பாடப்பிரிவுகளின் எண்ணிக்கைகளை எடுத்து கூறினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் எவ்வாறு தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொண்டு வாழ்வில் சிறந்த சாதனையாளர்களாக தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று எடுத்துரைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன் தனது உரையில் மாணவர்கள் பாடத்தில் மற்றும் செய்முறை திறனிலும் அதிக கவனம் செலுத்தி முதன்மை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறவும் உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் முதன்மை பெற இத்தகைய பாடப்பிரிவுகள் உறுதுணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டினார். கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி தனது உரையில் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் அவர் கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த படிப்புகளை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் சிறந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அத்தியாவசிய தேவைகளை தவிர ஆடம்பர பொருட்களை தவிர்த்து தங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இரண்டு அமர்வுகளில் நடைபெற்ற நிகழ்வின் நன்றி உரையினை வணிக வேளாண்மை துறை தலைவர் பாலசெந்தில்குமார் மற்றும் இயற்பியல் துறை தலைவர் ஜெயவர்தனன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.
உங்களுக்கு கொஸ்டின் வந்து ஒரு பக்கம் இருக்கும், ஆன்சர் எத்தனை லைன்ல இருக்கும்? ஒரு லைன்ல இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இங்க கொஸ்டின் ஒரு வேர்ட்ல இருக்கும், ஆன்சர் அஞ்சு பக்கம் எழுதுவோம். Those days are gone உங்களுக்கு. அப்போ உங்களுடைய மைண்டை வந்து எப்படி அப்ளை பண்றீங்க, அந்த எப்படி வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது தான் வந்து.
2021, we have started Arts and Science. Nearly we are running more than 78 the UG PG programs in this campus alone. 10,000 students are available, more than 750 faculty members are available. Just imagine a very big the campus.
காமர்ஸ்க்கு வந்து எக்ஸல் வந்து it's a very very basic. ஆக்சுவலாக it is not even ரொம்ப நீங்கள் வந்து அட்வான்ஸ்லாம் கிடையாது. It is a very basic, but ஆனால் it is one of the most powerful and versatile tool anyone can.
Ariyankuppam சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல பகுதிகளில் வசிக்கும் பயனாளிகளுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தவணை தொகை வழங்கப்பட்டது.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம், தேங்காய்த்திட்டு, முருங்கம்பாக்கம், அரியாங்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பயனாளிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பரிந்துரையின் அடிப்படையில் முதல் தவணை தொகையாக 2 நபர்களுக்கு 2,40,000 ரூபாயும், இரண்டாவது தவணை தொகையாக 2 நபர்களுக்கு 3,20,000 ரூபாயும், மூன்றாவது தவணை தொகையாக பேஸ் 1இல் 2 நபர்களுக்கு 3,80,000 ரூபாயும், பேஸ் 2இல் 4 நபர்களுக்கு 4,80,000 ரூபாயும், பேஸ் 3இல் 34 நபர்களுக்கு 23,80,000 ரூபாயும் ஆக மொத்தம் 44 பயனாளிகளுக்கு 38 லட்சம் ரூபாய் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் சுதர்சன், இளநிலை பொறியாளர் செந்தில்நாதன் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி NR Congress தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி ஜிப்மர் அருகே அமைந்துள்ள அருள்மிகு புத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோரிமேடு ஜிப்மர் அருகே அமைந்துள்ள அருள்மிகு புத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 15ஆம் தேதி கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் குமார், விழா குழுவினரான சேகர், பார்த்திபன், வேலாயுதம், ஆடலரசு, பாபு, விஜய பிரபாகரன், சதீஷ்குமார் மற்றும் வினோத் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று தனது 61வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள தவெக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்தனர். புதுச்சேரி தில்லை மேஸ்திரி வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்தை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். முதலமைச்சர் ரங்கசாமியுடன் துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோரும் புஸ்ஸி ஆனந்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தவெக நிர்வாகிகள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்லாம் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்லாம் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் தலைமை விருந்தினர்களாக சபாநாயகர் செல்வம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், சாம்பால் கல்வி அறக்கட்டளை மற்றும் பால்சன்ஸ் குழுமத்தின் மேலாண் இயக்குனர் முனைவர் சாம்பால் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார், சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் இயக்குனர் குமரவேல், நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் எனும் வாழ்வியல் செயல்முறையினை கடைபிடிக்க ஒவ்வொருவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டியதன் கட்டாயத்தினை வலியுறுத்தினர்.
உளுந்தூர்பேட்டை தாலுகா அலுவலகம் முன்பு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய மாதர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் வரதட்சணை பிரச்சனையில் இறந்து போன ரிதன்யா என்ற பெண்ணிற்காக மாதர் சங்கங்கள், ஜனநாயக முற்போக்கு இயக்கங்கள் குரல் எழுப்பினீர்களா என்று அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் சீமானை கண்டித்து அவருடைய உருவப்படத்தை எரித்தும் ஜனநாயக மாதர் சங்கத்தினர் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜனநாயக மாதர் சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் சுகந்தி, சீமான் தொடர்ச்சியாக பொதுவெளியிலும் அரசியல் மேடைகளிலும் பெண்கள் குறித்து ஆபாசமான வார்த்தைகளை பேசுவதையும் பெண்கள் கண்ணியத்தை குறைக்கும் விதத்தில் தொடர்ந்து பேசி வருவதையும் ஜனநாயக மாதர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். இளம்பெண் ரிதன்யாவின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு மாதர் சங்கம் திருப்பூர் மாநகரில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது அனைவரும் அறிந்த விஷயமே. அடுத்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சீமான் இந்த மரணம் குறித்து மாதர் சங்கங்களும் முற்போக்கு அமைப்புகளும் எங்கு சென்றார்கள், பல சம்பவங்களுக்கு போராட்டம் நடத்தும் மாதர் சங்கம் இப்போது கொக்கைனோ கஞ்சாவோ மதுவோ அருந்திவிட்டு போதையில் இருக்கின்றார்களா என்று மாதர் சங்கத்தை தரக்குறைவாக பேசியுள்ளார். சீமான் இது போன்று முன்னுக்கு பின் முரணாக பேசுவது இது முதல் முறை அல்ல. எனவே தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து சீமானை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி உருவப்படத்தை கொளுத்தியும் ஜனநாயக மாதர் சங்க அமைப்பினர் தங்கள் கண்டனத்தை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் அகில இந்திய துணைத் தலைவர் சுகந்தி, மாவட்ட செயலாளர் தேவி, மாவட்ட தலைவர் அலமேலு, உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் சந்திரா, உளுந்தூர்பேட்டை கிழக்கு செயலாளர் ரீட்டா, திருநாவலூர் மேற்கு செயலாளர் மணிமேகலை, தலைவர் பாக்கியலட்சுமி, உளுந்தூர்பேட்டை மேற்கு செயலாளர் அஞ்சலை, மாவட்ட குழு உறுப்பினர் விசாலாட்சி, மேலும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
பூதூர் ஊராட்சி மற்றும் எல்லன்புரம் ஊராட்சி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் பூதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இல்லங்கள் தோறும் அரசு சேவைகள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை கடந்த வாரம் தமிழக முதல்வர் சிதம்பரத்தில் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்திற்குட்பட்ட பூதூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. 15 துறைகள் மூலம் 46 வகையான சேவைகள் உள்ள முகாமில் மகளிர் உரிமை தொகை கோரியும் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு, மின் இணைப்பு மற்றும் தொழில் முனைவோருக்கான வங்கிக் கடன் உள்ளிட்ட 15 துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது. முகாமை உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், ஒன்றிய குழு பெருந்தலைவர் செம்பருத்தி துர்கேஷ், பூதூர் ஊராட்சி மன்ற தலைவர் AC Suresh ஆகியோர் இதுவரையில் பெறப்பட்ட மனுக்கள் குறித்து ஆய்வு செய்தனர். அதில் பூதூர் ஊராட்சி மற்றும் எல்என்புரம் ஊராட்சிக்குட்பட்ட மக்கள் மனு அளித்தனர். அதில் பெறப்பட்ட மனுக்களை அதற்கான காரணம் என்ன என அதிகாரிகளிடம் கேட்டறியப்பட்டது.
பகுதியில் குறிப்பாக பூதூர் ஊராட்சியில் மின் இணைப்பு, இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமை தொகை போன்ற மனுக்கள், பொதுமக்கள் அளிக்கப்பட்ட மனுக்களை 45 நாட்களுக்குள் ஆய்வு செய்து நிறைவேற்றப்படுவதாக சட்டமன்ற உறுப்பினர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் AC Suresh, துணைத் தலைவர் சாமுண்டீஸ்வரி, மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாரதி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் டெல்லி பாபு மற்றும் தமிழரசன், கிளை செயலாளர் ராஜன், சகாய நகர் கிளை செயலாளர் செல்வம் உட்பட அரசு உயரதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.
கல்விக்கண் திறந்த காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபாத் வட்டார நாடார்கள் சங்கம் சார்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தமிழகம் முழுவதும் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா பல்வேறு தரப்பினரால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் பாரத பெரும் தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே வாலாஜாபாத் வட்டார நாடார்கள் சங்கத்தின் சார்பாக சிறப்பாக கொண்டாடினர். கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தி ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் சங்க தலைவர் தேவராஜ், சங்க செயலாளர் ஆல்பர்ட், பொருளாளர் கணேஷ், துணைத் தலைவர் பரமசிவம் மற்றும் சங்க நிர்வாகிகள் தினகர், ராமு, இசக்கிராஜன், ஜெயக்குமார், ராஜ்குமார், பெத்துராஜன், பெரியசாமி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக சார் ஆட்சியர் மாலதி ஹெலனிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது.
நமது தேசத்தை காக்கும் வீரர்கள் கடும் குளிர், மழை, புயல் என்று பாராமல் நம் தேசத்தை காக்கும் படை வீரர்களுக்கு கொடிநாள் நிதியாக காஞ்சிபுரம் மாவட்ட சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக சார் ஆட்சியர் மாலதி ஹெலனிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்க தலைவர் ரத்னகுமார், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் மோகன், துணைத் தலைவர் சர்க்கரை, செயற்குழு உறுப்பினர் கண்ணபிரான், நந்தகுமார், அருளப்ப ரெட்டியார், ஜெரால்ட், வசந்தராஜா, கேசவன், மாரிமுத்து, செல்வம், ராஜா, ஃபாதர் வேதாச்சலம், சீனிவாசன், பாலாஜி, வடிவேல், மோகன், ரமேஷ், விஜயன், சுந்தரபாண்டியன், பழனி, செல்லமுத்து ஆகியோர் உடனிருந்தனர்.
மதராஸ் என்னும் பெயரை தமிழ்நாடு என பெயர் சூட்டிய இந்த நன்னாளில் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் சிறப்பு திட்டத்தை துவக்கி வைப்பதில் பெருமை அடைகிறேன் என முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
மயிலம் அடுத்த ரெட்டணையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் எனும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமாகிய செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் மதராஸ் என்னும் பெயரை தமிழ்நாடு என மாற்றிய இந்த நன்னாளில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் எனும் மக்கள் பயன்பெறும் சிறப்பு திட்டத்தை துவக்கி வைப்பதில் பெருமை அடைகிறேன் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மயிலம் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவக்குமார், மணிமாறன், ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜ், பரத் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பதிவு செய்து பயனடைந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிதி சிக்கலால் மாநில வளர்ச்சிக்கு தடை. நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி கவலை. காமராஜர் குறித்து இழிவாக பேசிய திருச்சி சிவாவிற்கு கண்டனம். இளைஞர் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்ற தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.